ஞாயிறு அட்டமி ராகு காலத்தில் தேய்பிறை அஷ்டமி திதி இருப்பது மிக மிக விசேஷம். ஞாயிறு மாலை நாலரை டு ஆறு மணி வரை ராகு கால நேரத்தில் பைரவர் கோவிலில் விளக்கேற்றுவது, அர்ச்சனை செய்வது வாழ்க்கையை மேம்படுத்தும், விதியை மாற்ற உதவும். கால பைரவர் சிவபெருமானின் மிகவும் சக்தி வாய்ந்த உக்கிரமான வடிவம். தேய்பிறை அட்டமி நாளில் கால பைரவரை வழிபடும் பக்தர்களின் அனைத்து பாவங்களும் துக்கங்களும் துன்பங்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் பக்தி சிரத்தையுடன் விரதம் இருந்து கால பைரவரை வணங்குவதன் மூலம் பக்தர்களுக்கு சிவபெருமானின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும், பிரச்சனைகள் நீங்கும். தேய்பிறை அட்டமி நாளில் கால பைரவரை வழிபடுவது வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கும். மன அமைதியை தேடுவோர் இந்த நாளில் விரதம் மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன்களை அடையலாம். ஜாதகத்தில் ராகு தோஷம் உள்ளவர்கள் தேய்பிறை அட்டமி விரதத்தை அனுசரித்தால் ராகுவின் எதிர்மறை விளைவுகள் குறையும் என்று சொல்லப்படுகிறது. பிறக்கும்போது ஜாதகத்தில் சனியின் எதிர்மறையான தாக்கம் கொண்டவர்கள் தேய்பிறை அஷ்டமி என்று பைரவனுக்கு விளக்கேற்றி வரலாம். பைரவருக்கு ஞாயிறு அன்று அட்டமியில் ராகு காலத்தில் விளக்கேற்றுவது செல்வம் பெருக உதவும். நல்ல வேலை கிடைக்க அதில் இருக்கும் தடைகள் நீங்கும். ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் உள்ள கால பைரவர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஷிப்ரா நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் கால பைரவருக்கு மதுபானம் படைக்கப்படுகிறது. இங்கு ஒரு கோப்பையில் உள்ள மதுபானம் பைரவரின் சிலைக்கு படைக்கப்படும் போது அது மாயமாக மறைந்து விடுகிறது. இந்த அதிசய நிகழ்வை காண உள்நாடு வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை புரிகிறார்கள். உஜ்ஜயினி கால பைரவர் கோவிலில் இந்த வழிபாடு நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது. இன்று தேய்பிறை அஷ்டமி காலை ஐந்து நாளுக்கு தொடங்கி நாளை மூணு ஆறு மணி வரை முடிவடைகிறது. திதி தொடங்கும் நேரத்தில் விரதம் கடைபிடிக்கப்படுவதால் செப்டம்பர் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று தேய்பிறை அட்டமி விரதம் அனுசரிப்பது சரியானதாகும். இந்த வரிசையில் சிவபெருமானின் உக்கிர வடிவமான காலபைரவருக்கு உகந்த நாளான தேய்பிறை அட்டமி இன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வது விசேஷம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் கிருஷ்ணபட்ச அட்டமி திதியில், அதாவது தேய்பிறை நாட்களில் கால பைரவர் உக்கிர தெய்வங்கள் வழிபாடு அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் வரும் தேய்பிறை அட்டமி சிறப்பு இதுதான். கட்டாயமாக இந்த தேய்பிறை அட்டமியில் இந்த நேரத்தில் விளக்கேற்றுங்கள், உங்கள் விதியே மாறும். இன்று மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணிக்குள் விளக்கேற்றுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள்.